Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Kanyakumari வழியாக கேரளா செல்லும் ஆம்னி பேருந்துகள் எல்லை பகுதியான களியக்காவிளையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் அருள்குமாரிடம் கேட்கலாம். அருள்குமார், தற்போது அங்குள்ள சூழல் என்ன, விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. கேரளாவில் தமிழகம் மற்றும் கர்நாடக மாநிலங்களிலிருந்து பல மாநிலங்களைச் சேர்ந்த ஆம்னி பேருந்துகள் கேரளா செல்லும் போது கேரள மோட்டார் வகுப்பு சார்பாக லட்சக்கணக்கில் பணம் அபராதம் விதித்த விவகாரம் சம்பந்தமாக கேரளா செல்லும் ஆம்னி பேருந்துகள் நேற்றைய தினம் வேலை நிறுத்தம் போராட்டம் நடத்தி வருவதால் கேரளா செல்லும் ஆம்னி பேருந்துகள் தமிழக கேரள எல்லை பகுதியான களியக்காவிளை, படந்தாலுமூடு போன்ற பகுதிகளில் உள்ள ஆம்னி பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக கேரளா திருவனந்தபுரம் செல்லும் ஆம்னி பேருந்துகள் பயணிகள் நாகர்கோவில், மார்த்தாண்டம், களியக்காவிளை போன்ற பகுதிகளில் இருந்து கேரளா செல்லும் அரசு பேருந்துகள் மூலமாக கேரளா சென்றார்கள். ஆம்னி பேருந்துகள் போராட்டம் காரணமாக பயணிகள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். இதன் காரணமாக ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுக்கு பெரிய அளவில் இழப்பீடுகள் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்று பொறுத்தளவில் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான ஆம்னி பேருந்துகள் கேரளா மாநிலம் தமிழகம் வழியாக குமரி மாவட்டம் வழியாக செல்கிறது. அந்த வாகனங்கள் அனைத்தும் அதில் ஒரு சில வாகனங்கள் அவர்களது பார்க்கிங், அதாவது ஆம்னி பேருந்து நிறுத்தத்தில் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதால் பயணிகள் பாதிப்பை சந்தித்து வருகிறார்கள். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி அருள்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.